Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். தொடரும் பதற்றம். இஸ்ரேலுக்குள் புகுந்த ஈரானின் இரும்பு பறவைகள். விமான தயாரிப்பில் புதிய சாதனையை படைத்த சீனா. உணவுக்காக காத்திருந்த பலஸ்தீனர்கள் மீது தாக்குதல், 79 பேர் பலி. உலகில் பாதுகாப்பான விமான நிறுவனங்கள் பட்டியல் வெளியானது. இங்கிலாந்தில் ஒரே இரவில் 30,000 முறை மின்னல் தாக்கியது. பாகிஸ்தானில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவுகோலில் 4.4 பதிவு. ஆற்றில் சடலமாக மீட்கப்பட்ட காணாமல் போன நபர், கனேடிய போலீசார் உறுதிப்படுத்திய முக்கிய தகவல். கிரிப்டோவில் மட்டும் 500 கோடி வருமானம், சொத்து மதிப்பை வெளியிட்ட டொனால்ட் ட்ரம்ப். நைஜீரியாவில் நள்ளிரவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், மர்ம நபர்களால் 100 பேர் சுட்டுக்கொலை. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மாலை 6:53 மணிக்கு ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 4.4 பதிவாகி இருக்கின்றது. அந்த நாட்டில் பலூசிஸ்தான் மாகாணம் குவாடர் மாவட்டம் பாஸ்னி நகரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவாக மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் லேசாக அதிர்ந்ததாகவும் இதனால் மக்கள் அச்சமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த நிலநடுக்கத்தில் உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. உலகின் பாதுகாப்பான விமான நிறுவனங்கள் தொடர்பான பட்டியல் வெளியாகியிருக்கின்றது. உலகளவில் 142 விமான நிறுவனங்களை பகுப்பாய்வு செய்து உலகின் பாதுகாப்பான விமான நிறுவனங்களை 42kft.com வெளியிட்டிருக்கின்றது. இந்த பட்டியலில் ஆஸ்திரேலியா விமான நிறுவனமான குவாண்டாஸ் முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. கட்டார் ஏர்வேஸ் இரண்டாவது பாதுகாப்பான விமான நிறுவனமாக பெயரிடப்பட்டிருக்கின்றது. நைஜீரியாவில் மர்ம நபர்களால் 100க்கும் மேற்பட்டோர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆப்பிரிக்க நாடான நைஜீரியா பொதுவாகவே வன்முறை நிறைந்த நாடாகவே அறியப்படுகிறது. இந்த நிலையில் நைஜீரியாவின் பெனுவே மாகாணத்தில் உள்ள லெயோவடா கிராமத்தில் வெள்ளிக்கிழமை இரவு புகுந்த மர்ம நபர்கள் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். இதில் அங்கு வசித்த 100க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் அங்கிருந்த வீடுகளை குடும்பத்துடன் பூட்டி வீட்டுக்குள் தீ வைத்திருக்கின்றனர். இதில் 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ள நிலையில் காயமடைந்தவர்களுக்கு போதிய சிகிச்சை வழங்க மருத்துவ வசதி கூட இல்லை என கூறப்படுகிறது. இந்த பகுதியில் கால்நடைகளின் மேய்ச்சலுக்காக நிலத்தை தேடுபவர்களும் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கும் இடையிலான நிலப்பிரச்சினை மோதலாக வெடித்ததாக கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு முதல் இங்கு நடைபெற்ற மோதல்களில் 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததோடு 22 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் புலம்பெயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. கனடாவில் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட நபர் கோவிச்சான் ஆற்றில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த வார தொடக்கத்தில் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட ஒருவர் கோவிச்சான் ஆற்றில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். இந்த மரணத்தில் எந்தவிதமான குற்றச் செயலும் நடந்ததற்கான சந்தேகம் இல்லை என வடக்கு கோவிச்சான் டங்கன் RCMP போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த திங்கட்கிழமை கோவிச்சான் ஆற்றின் பிரபலமான பகுதியான பாராடைஸ் வூல்ஸ் அருகே காணாமல் போனதாக அந்த நபர் குறித்து தகவல் அளிக்கப்பட்டிருக்கின்றது. தகவல் கிடைத்தவுடன் தேடுதல் மற்றும் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றனர். அதிகாரிகள் மேற்கொண்ட தேடுதலில் அந்த நபரின் உடல் ஆற்றில் கண்டுபிடிக்கப்பட்டதாக RCMP உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த மரணத்தில் எந்த குற்றச்செயலும் சம்பந்தப்படவில்லை என புலன் விசாரணையாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். இந்த துயர சம்பவத்திற்கான முழுமையான சூழ்நிலைகளை தீர்மானிப்பதற்காக RCMP தற்பொழுது சாட்சிகளிடம் விசாரித்து வருவதுடன் BC கரோனர் சேவையுடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றது. கடந்த வாரம் பாராடைஸ் பூல்ஸ் பகுதியில் இருந்தவர்கள் அல்லது இந்த வழக்கு தொடர்பான தகவல்களை வைத்திருப்பவர்கள் இதுவரை போலீசாரை தொடர்பு கொள்ளாதவர்கள் 250 74 85 522 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். விமான தயாரிப்பில் புதிய சாதனையை சீனா படைத்திருக்கின்றது. சீனா சொந்தமாக வடிவமைத்து தயாரித்த நிலம் மற்றும் நீரில் பயணிக்கக்கூடிய பெரிய ரக விமானம் AJ600 Guanlong 11ஆம் நாள் சீன பயணியர் விமான பணியகத்திலிருந்து தயாரிப்புக்கான உரிமத்தை பெற்றிருக்கின்றது. இந்த விமானம் பெருமளவிலான தயாரிப்புக்கான கட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக நுழைந்துள்ளதாக இது தெளிவுபடுத்தியுள்ளது. தற்பொழுது நிலம் மற்றும் நீரில் பயணிக்கக்கூடிய பெரிய ரக விமானத்தின் வடிவமைப்பு, உற்பத்தி, தயாரிப்பு, உத்தரவாத சேவை அமைப்பு முறை ஆகியவற்றுக்கான தொழில்நுட்பம் மற்றும் தொழில்துறை திறனை சீனா கொண்டிருக்கின்றது. சிறப்பு பயன்பாட்டுக்கான பெரிய ரக விமானத்துறையில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பெரிய முன்னேற்றத்தை சீன பயணியர் விமான தொழில் நனவாக்கியிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சொத்துக்களுக்கான பொதுநிதி அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அதில் கிரிப்டோ கரன்சி, இந்திய மற்றும் சர்வதேச திட்டங்களிலிருந்து கிடைத்த வருமானங்கள் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஊடகம் ராய்டர்ஸ் தெரிவித்ததின்படி ட்ரம்பின் மொத்த சொத்து மதிப்பு 1.6 பில்லியன் அமெரிக்க டாலர் என மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிரிப்டோ வருமானம் மட்டும் 57.35 மில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. வேர்ல்டு லைப்ரரி பினான்சியல் எனும் நிறுவனத்துடன் அவர் பணியாற்றி 15.75 பில்லியன் கவர்மெண்ட்ஸ் டோக்கன்ஸை வைத்திருக்கின்றார். இது 2024 டிசம்பர் முடியும் வரை உள்ள தரவுகளை கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்தியாவில் அவர் ஒரு டெவலப்பர் திட்டத்திலிருந்து 10 மில்லியன் டாலர் வரை வருமானம் பெற்றிருக்கின்றார். வியட்நாமில் 5 மில்லியன் டாலர்களும் துபாயில் 16 மில்லியன் டாலர் லைசன்ஸ் தொகை வந்திருக்கின்றது. இவை தவிர Trump Media and Technology Group, Truth Social மற்றும் 3 பல்லாயிரம் ஏக்கர் கொண்ட கால்பந்து ரெசோர்ட்கள் மூலம் 217.7 மில்லியன் டாலர் வரை வருமானம் பெற்றிருக்கின்றார். ட்ரம்ப் டோரல் கோல்ஃப் ரெசோர்ட் மட்டும் 110.4 மில்லியன் டாலர் வருமானத்தை உருவாக்கியிருக்கின்றது. மேலும் Trump Bible, Trump watches, Trump sneakers and perfume போன்ற தயாரிப்புகளிலிருந்து 6.6 மில்லியன் டாலர் வரை ராயல்டி பெற்றிருக்கின்றார். இத்துடன் அவர் தொடங்கிய டாலர் ட்ரம்ப் மீம் கொயின் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வெளியிடப்பட்டு 320 மில்லியன் டாலர் வரை வருமானம் உருவாக்கியிருக்கின்றது.
இங்கிலாந்தில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. மேற்கு நகரமான சல்போல்கில் 30 டிகிரியை தாண்டி வெயில் கொளுத்தி இருக்கிறது. இது இந்த ஆண்டின் அதிகபட்ச வெயில் அளவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தலைநகர் லண்டன், சபோல்க் ஆகிய நகரங்களில் மழை கொட்டி தீர்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அந்த நகரங்கள் வெள்ளக்காடாக மாறியிருக்கின்றன. எனவே வெள்ளம் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதே சமயம் மழை பெய்த போது ஒரே இரவில் 30,000க்கும் மேற்பட்ட முறை மின்னல் தாக்கியதாக பதிவாகி இருக்கின்றது. அவற்றில் பல மின்னல்கள் கடல் பகுதியில் பதிவாகி இருக்கின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இங்கிலாந்தில் வடக்கு பிராந்தியத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அயர்லாந்து, ஸ்கொட்லாந்திலும் கனமழை பெய்வதற்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையே மின்னல் தாக்கியதில் அங்கு காட்டு தீயும் ஏற்பட்டிருக்கின்றது. தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்து சென்று தண்ணீரை பீச்சி அடித்திருக்கின்றனர். அவர்களது சில மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருக்கின்றது. அதேபோல் மின்னல் காரணமாக விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் நிலவியிருக்கின்றது. எனவே லண்டனிலுள்ள ஹீத்ரோ விமான நிலையத்தில் பல விமானங்கள் தாமதமாக வந்து சென்றன. இதற்காக விமான நிலைய நிர்வாகம் பயணிகளிடம் மன்னிப்பு கோரியிருக்கின்றது. மேலும் கனமழையால் பல இடங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுமக்கள் ரயில் சேவை குறித்த தகவல்களை இணையத்தில் சரிபார்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். கடந்த ஒரு மணி நேரத்தில் ஈரானின் 7 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கின்றது. ஜூன் 13 அன்று ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியிருந்தது. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து விடுமோ என்கின்ற இஸ்ரேலின் அச்சம்தான் இந்த தாக்குதலின் பின்னணி என கூறப்படுகின்றது. அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல்களுக்கு நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி பதிலளித்திருக்கின்றது ஈரான். ஈரான் மீது நடத்திய தாக்குதலுக்கு இஸ்ரேல் வைத்த பெயர் ஆபரேஷன் ரைசிங் லயன். ஆனால் இப்பொழுது ஈரான் திருப்பி தாக்க தொடங்கியிருக்கின்றது. இதற்கு ஈரான் வைத்திருக்கும் பெயர் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3. இந்த நிலையில் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 என்ற பெயரில் ஈரான் நேற்று காலை முதல் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்திருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த ஒரு மணி நேரத்தில் 7 ட்ரோன்களை இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியதாக IDF தெரிவித்திருக்கின்றது. ஒரு மணி நேரத்தில் 7 ட்ரோன்கள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதாக இஸ்ரேல் IDF தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் விமானப்படை மற்றும் இஸ்ரேலிய கடற்படையால் இந்த ட்ரோன்கள் இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஈரான் எத்தனை ட்ரோன்களை அனுப்பியது என்பதை இஸ்ரேல் வெளியிடவில்லை. மேலும் IDF இந்த ட்ரோன்களை அழித்த காட்சிகளையும் வெளியிட்டிருக்கின்றது. காசா பகுதியில் இடம்பெற்ற ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதல்களில் 79 பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக அங்குள்ள சுகாதாரத்துறை தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இதில் பெரும்பாலானவர்கள் உணவுக்காக காத்திருந்த பொதுமக்கள் எனவும் கூறப்படுகின்றது. இவை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவுடன் இயங்கும் காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன் வழங்கும் உதவி திட்ட மையங்களுக்கு அருகே நடந்ததாக கூறப்படுகிறது. அண்மை காலமாகவே இஸ்ரேல் காசா மக்கள் மீது இவ்வாறு கொடூர தாக்குதல்களை நடத்தி வருகிறது.
அதிலும் உணவுக்காக காத்திருக்கும் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி படுகொலையை செய்து வருகிறது. இந்த நிலையில் காசாவில் அமெரிக்கா, இஸ்ரேல் இணைந்து காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன் என்ற உதவி திட்ட மையங்களை அமைத்தது அங்கு வரும் பாலஸ்தீன மக்களை இன சுத்திகரிப்பு செய்வதற்கு தானோ என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. குறிப்பாக நெட்சாரிம் வழித்தடம் அருகிலுள்ள காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன் உதவி திட்ட முகாமை அணுக முற்பட்ட போதே குறைந்தது 15 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மத்திய காசாவிலுள்ள அல் அவுதா மற்றும் அல் அக்ஸா மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட பலர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றனர். உணவுக்காக உயிரை பலியாக்கும் நிலைதான் இன்று காசாவில் நிலவி வருகின்றது. தொடர்ந்து தாக்குதல்களுக்கு உள்ளாகும் உதவி கூடங்களை மக்கள் மரணக்கூடங்கள் என பார்க்க ஆரம்பித்து விட்டதாகவும் செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இந்த உதவி திட்டம் சனிக்கிழமையன்று மூடப்பட்டிருந்ததாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்த போதும் பஞ்சம் மற்றும் தடை காரணமாக ஆயிரக்கணக்கானோர் உணவுக்காக அந்த இடங்களை நோக்கி சென்றிருக்கின்றனர். இஸ்ரேலின் 15 வாரங்களுக்கு மேலான போர் நடவடிக்கைகள் காரணமாக காசா பகுதியில் மக்களின் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன் தொடங்கியதிலிருந்து இத்தகைய உதவிக்கூடங்களுக்கு அருகே மட்டும் 274 பேர் கொல்லப்பட்டு 2000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது.